Welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை ஆரப்பாளையம் அகர்வால் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் இருக்கிற கேஎஸ்ஆர் ஹோட்டல் தான் இருக்கும். இந்த கேஎஸ்ஆர் ஹோட்டல் வந்து மதுரையில் மூணு பிரான்ச் இருக்குது. ஆரப்பாளையத்தில் ரெண்டு இருக்குது, கிராஸ் ரோட்டில் ஒன்று இருக்குங்க. அதோட வெரைட்டிஸ் எல்லாமே. இது மட்டும் இல்லை, அஞ்சு பரோட்டா வாங்கினீங்க அப்படின்னா ஒரு omelette free. Varieties chicken வளையல் பரோட்டா, மட்டன் வளையல் பரோட்டா, வீச்சு பரோட்டா, முட்டை பரோட்டா, சுக்கா, chicken rice, chicken noodles எல்லாமே இருக்குங்க. மதுரையில் அந்த பிளேஸ் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்கு பார்த்தீங்கன்னா அகர்வால் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு அங்கே ஒரு பிரான்ச் இருக்குது. மொத்தம் மூணு பிரான்ச் இருக்குது மதுரையில். வந்து டேஸ்ட்டை பாருங்கள், சுவையை பாருங்கள், தரத்தை பாருங்கள். தரமாக இருக்குது சாப்பாடு. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இங்கே அப்படியே கேட்க விட்டுங்க, அங்கிட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. தரமாக இருந்தாலுமே நிறையா ஒரு பிக் சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. பிரியாணி பீஸுமே ஒரு egg வச்சிடுறாங்க, தால்ச்சா எல்லாமே நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, மீன் ரோஸ்ட்டு, மூளை ரோஸ்ட்டு, காடை roast, mutton sukka, omelette, half boil, வலியல், முட்டை பொரியல், பரோட்டா, வீச்சு பரோட்டா, முட்டை parotta, Ceylon parotta, chicken roast, chicken sukka, குடல் ரோஸ்ட். ரோஸ்ட் வகையில் இவ்வளோ வெரைட்டி ரோஸ்ட் இருக்குங்க. அதாவது சுக்கா வெரைட்டிஸ்லேயே இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா chicken rice, chicken noodles இருக்குது, எக் ரைஸ் இருக்குது, egg noodles இருக்குது, வெஜ் ரைஸ் இருக்குது, வெஜ் நூடுல்ஸ் இருக்குது, சில்லி chicken இருக்குது, பெப்பர் chicken இருக்குது, செட்டிநாடு chicken இருக்குது. இந்த வெரைட்டிஸும் நிறையா இருக்குங்க. சில்லி பரோட்டா இருக்குது, சில்லி பரோட்டா ஸ்பைசியாக பண்ணுறாங்க, சூப்பராக இருக்குது. ஸோ மதுரையில் இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அகர்வால் ஹாஸ்பிட்டல் கேஎஸ்ஆர் ஹோட்டல் அங்கே தாங்க இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்கே வந்துட்டு பரோட்டா சாப்பிட்டோம். இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டோம். ச எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே, இந்த சால்னா இருக்கட்டும், ரெண்டு வகை சால்னா கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி போடுறாங்க. மதியானம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் நீங்கள் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஆரப்பாளையம் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெண்ட்ஸாக வந்து சாப்பிட்டு போகலாம். நல்லா திருப்தியாக இருக்கும், நல்லா ஸ்பைசியாக இருக்குது, நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கு. புரோட்டாலாம் பிரியாணி பிரியாணி நைட்டு மத்தியானம் வந்தீங்கன்னா பிரியாணி எல்லாம் நல்லாயிருக்கும்.